கொரோனாவை விட பேரழிவு தரும் புதிய நோய் தாக்குப்பிடிக்க உலகம் தயாராக இல்லை என வைத்திய நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். புதிய தொற்று நோய்க்கு டிசீஸ் எக்ஸ் என பெயரிட்டுள்ளனர். உலக சுகாதார அமைப்பின் முதலாளி டெட்ரோஸ் அடானோம் ஷீப்ரேஜஸ் டிசீஸ் எக்ஸுக்கு உலகம் தயாராக இல்லை என ஏற்கனவே கூறியிருக்கின்றார். உலக தலைவர்கள் இந்த ஆண்டின் ஒரு பகுதியை அடுத்த தொற்று நோய்க்கான தயாரிப்பு பற்றி விவாதித்துள்ளனர். கொரோனா வைரஸ் தொற்று நோயை விட இது இருபது மடங்கு அதிகமான இறப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வைரஸ் தொற்றுக்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடியுள்ளது. இந்த ஆண்டு உலக பொருளாதார மன்றத்தில் டிசீஸ் எக்ஸ் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. குறிப்பாக விலங்குகளின் வாழ்விடங்களில் மனித செயற்பாடு அதிகரிப்பதன் காரணமாக இவ்வாறான தொற்று நோய்கள் ஏற்படுவதாக வைத்திய நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.